நம்ம ஃபேவரட் கார்த்திகை தீபம் சீரியலோட இன்னைக்கான ஒரு சூப்பர் கேசிங் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திக் யார் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்காமையே நம்ம சாமுண்டேஸ்வரி ராஜாவுக்கு தான் வந்து நான் என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த மாயா ரமேஷ் ஒரு அவங்களுடைய உறவு ரிலேஷன்ஷிப் எந்த மாதிரி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து ஒரு பிளானோட இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அந்த டிரைவருக்கு நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு நம்மளோட அடிமையாக வந்து காலம் முழுக்க நம்ம வீட்டிலேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. ஆனால் நம்ம கார்த்திக் அவங்களுடைய பாட்டியோட பிளான் பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்குடைய பிளான் வந்துட்டு பாட்டி கூட எப்படியாச்சும் மாமா வந்து சேர்த்து வைக்கணும், குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறது. ஆனால் பாட்டியோடைய ஆசை பேத்திக்கு அந்த நம்ம கார்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஸோ கார்த்திக் வந்துட்டு எப்படியாச்சும் அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி பாட்டியோடைய ஆசை. ஸோ நம்ம பாட்டியோடைய ஆசை தாங்க இங்கே நிறைவேற போகுது. சாமுண்டீஸ்வரி கார்த்தி யாருங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்காமையே வந்து தன்னோட மாமாவை தன்னோட தாய் மாமாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க நம்ம ரேவதியை. கண்டிப்பாக உண்மை தெரிய வரதான் போகுது கடைசி நிமிஷத்தில். ஸோ பாட்டி எல்லா விஷயத்தையுமே சொல்ல போகிறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கார்த்திக் ரேவதியை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து கார்த்தி யாருன்ற விஷயம் தெரிஞ்சு கார்த்தியை ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறதான் இங்கே ஒரு ட்விஸ்டாகவே வச்சுருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது கடைசி நிமிஷத்தில் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன செய்ய போகிறாங்க? கார்த்தியை வந்துட்டு ஏதாவது ஒரு தப்பான முடிவெடுத்து ஷூட் பண்ணுவாங்களா, இல்லை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுவாங்களா? அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி கார்த்தியை ஏற்றுப்பாங்களா மாப்பிள்ளை அப்படிங்கிறத வெயிட் பண்ணி.